Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் நாற்பது. கேள்வி ஒன்று. யாருடைய மகிமை வெளியரங்கமாகும்? பதில் கர்த்தருடைய. கேள்வி இரண்டு. மாம்சம் மற்றும் அதன் மேன்மை எதைப் போல இருக்கிறது? பதில் புல் மற்றும் பூவைப் போல இருக்கிறது. கேள்வி மூன்று. கர்த்தரின் ஆவி அதன்மேல் ஊதும்போது புல் பூ என்ன ஆகும்? பதில் புல் உலர்ந்து பூ உதிரும். கேள்வி நான்கு. புல் எதற்கு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது? பதில் ஜனம். கேள்வி ஐந்து. எது என்றென்றைக்கும் நிற்கும்? பதில் தேவனுடைய வசனம். கேள்வி ஆறு. கர்த்தராகிய ஆண்டவர் எப்படி வருவார்? பதில் பராக்கிரமசாலி. கேள்வி ஏழு. யாரை நோக்கி நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு என்றார்? பதில் சீயோன் என்னும் சுவிசேஷிகி. கேள்வி எட்டு. ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து எதை மெதுவாக நடத்துவார்? பதில் கரவலாடு. கேள்வி ஒன்பது. எதை ஒரு அணுவைப் போல தூக்குகிறார்? பதில் தீவுகள். கேள்வி பத்து. எது எரிக்கும் விறகுக்கு போதாது? பதில் லீபனோன். கேள்வி பதினொன்று. எது தகனம் பலிக்கு போதாது? பதில் லீபனோனில் உள்ள மிருகஜீவன்கள். கேள்வி பன்னிரண்டு. பூமியின் குடிகள் எதைப் போல இருக்கிறார்கள்? பதில் வெட்டுக்கிளிகள். கேள்வி பதிமூன்று. யாருக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார்? பதில் சோர்ந்து போகிறவனுக்கு. கேள்வி பதினான்கு. யார் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்? பதில் இளைஞர். கேள்வி பதினைந்து. யார் இடறி விடுவார்கள்?
பதில் வாலிபர். கேள்வி பதினாறு. யார் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்? பதில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கேள்வி பதினேழு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஓடினாலும் நடந்தாலும் என்ன ஆக மாட்டார்கள்? இளைப்படைய மாட்டார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். கேள்வி பதினெட்டு. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவர் யார்? கர்த்தராகிய அநாதி தேவன்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.